வணக்கம். நீங்க எங்களுக்கு அனுப்புன குறிப்புகளை வச்சு இன்றைக்கு நாங்க பார்க்க போற கதை ஒரு புயலில ஆரம்பிக்குது. ஆனா அது முடிரேக்க ஒரு முழு இராச்சியத்தின் ரகசியத்தையே வெளியுலகத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துடுது. ராபர்ட் நாக்ஸ்ன்ற ஒரு ஆங்கிலேயர்ன்ற கதை இது.
ஆமா, சரியா சொன்னீங்க. இது வெறும் ஒருத்தருன்ற சாகச கதை மட்டுமில்ல. இந்த கதையில இருக்கிற முக்கியமான விடயம் என்னண்டா, ஒரு தனிப்பட்ட மனுஷனின்ற அவதானிப்புகள், அதுவும் தான் உயிரை காப்பாத்துறதுக்காக அவ சேகரிச்ச தகவல்கள் எப்படி ஒரு நாட்டின்ற தலையெழுத்தையே மாத்தக்கூடிய ஒரு உளவு அறிக்கையா மாறுச்சுன்றதுதான்.
ஓ, அப்போ அந்த நேரத்துல கண்டி இராச்சியத்தின் அரசியல் சூழலும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம் இல்லையா?
நிச்சயமா. அவங்க அப்பதான் போர்த்துகீசியரை வரட்டி அடிச்சுட்டு கரையோர பகுதிகளை கட்டுப்பாட்டுல வச்சிருந்த டச்சுக்காரர்களோட ஒரு மாதிரி பனிப்போர்ல இருந்தாங்க. அதால கடற்கரையில வார எந்த ஐரோப்பியரையும் மன்னர் ஒரு சந்தேக கண்ணோட தான் பார்த்தவர். அந்த சூழல் தான் நாக்ஸின்ற தலைவிதியை தீர்மானிச்சது.
சரி, அப்ப அந்த தலைவிதியை தீர்மானிச்ச அந்த நாளைக்கே போவோம். 1659ஆம் ஆண்டு நவம்பர் மாசம்.
பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனி என்ற ஆன் என்ற கப்பல் ஒரு பெரிய புயலில மாட்டுப்படுது.
கப்பலின்ற பிரதான பாய்மரமே உடைஞ்சு போகுது.
ஆமா, வேற வழியே இல்லாம திருகோணமலைக்கு தெற்கே இருக்கிற கொட்டியார்குடா பகுதியில தஞ்சமடைய வேண்டிய நிலைமை. இங்கிருந்து தான் எங்கட கதை தொடங்குது.
கப்பல் கரை ஒதுங்கின செய்தி உடனேக்கு கண்டி மன்னன் இரண்டாம் ராஜசிங்கனுக்கு போகுது.
அவர் உடனடியா ஒரு திசாவைய, அதாவது ஒரு மாவட்ட ஆளுநரை அங்க அனுப்புறார். அவரோட நோக்கம் வெறும் சிப்பந்திகளை கைது செய்யறது மட்டும் இல்ல,
கப்பலையும் கைப்பற்ற வேணும்.
அதுதான் முக்கியமா அதுல இருக்கிற பீரங்கிகளை கைப்பற்ற வேணும். இது ஒரு இராணுவ நோக்கம்.
அப்போ அந்த திசாவே இதை எப்படி சாதிச்சார்? சும்மா போய் கைது செய்யலாத?
மிக தந்திரமா நடந்து கொண்டார். அவர் மன்னனிட்ட இருந்து ஒரு கடிதம் வந்திருக்கிறதாகவும், அத கப்பல்ன்ற தலைவனான ராபர்ட் நாக்ஸ், அதாவது மூத்தவர், தான் கரைக்கு வந்து நேரா வாங்கணும் என்றும் செய்தி அனுப்புறார்.
இதுதான் அவங்க போட்ட முதல் பொறி.
அதேதான். கப்பல் தலைவன் ராபர்ட் நாக்ஸ் தன்ற மகன் ராபர்ட் நாக்ஸையும் இன்னொருத்தரையும் கரைக்கு அனுப்புறார். அவங்க திசாபிய சந்திச்சு பாய்மரத்தை சரி செய்யற வரைக்கும் வியாபாரம் செய்ய அனுமதி கேக்குறாங்க.
அவங்களுக்கு அப்பவும் ஆபத்து வரப்போகுது என்று தெரியாது.
கொஞ்சம் கூட தெரியாது. திசாவி மிக இனிமையா கதைச்சு, மன்னர் நீங்கள் இங்க வந்தது பற்றி சந்தோஷமா இருக்கிறார், உங்களுக்கு எல்லா உதவியும் கிடைக்கும் என்ன நம்பிக்கை கொடுக்கிறார்.
ஆனா கடிதத்தை மட்டும்
கடிதத்தை கப்பல் தலைவனிட்ட தான் கொடுப்பேன் என்று கராரா சொல்லிடுறார். அப்ப இளைஞ நாக்ஸுக்கு ஒரு சின்னதா சந்தேகம் வருகுது.
என்ன செய்றார்?
அந்த இரவு தன்ற அப்பாக்கு நாங்கள் கடற்கரையில தெரியற வரைக்கும் நீங்க கரைக்கு வர வேண்டாம் என்று ஒரு சின்ன குறிப்பை எழுதி அனுப்ப முயற்சி செய்றார்.
ஆனா அந்த குறிப்பு போய் சேரவில்லை.
சேரவே இல்ல.
அடுத்த நாள் காலை அப்பாவி தன்னை ஒன்னும் அறியாமல் தன் சிப்பந்திகளோட கரைக்கு வரார்.
அங்க ஒரு பெரிய புளிய மரத்தின்ற கீழே அவர் காத்து கொண்டிருக்கும் போது
சிங்களப்படை வீரர்கள் அவரை சுத்தி வளைச்சு கைது செய்யணும்.
அந்த புளிய மரம் பிறகு ஒரு வரலாற்று சின்னமா மாறியதாமே.
ஆமா, அதுக்கு வெள்ளக்கார மரம் என்று பேர் வச்சு ஒரு கல்வெட்டும் வச்சாங்க. ஆனா சுவாரஸ்யமான விடயம் என்னண்டா, 1970கள்ல வந்த இன்னொரு புயலில அந்த மரம் அழிஞ்சு போட்டுச்சு.
ஒரு புயலில ஆரம்பிச்ச கதை இன்னொரு புயலில தன்ற ஒரு சின்னத்தை இழந்திருக்கு.
அதுதான்.
அப்போ ஒரு தந்திரமான சூழ்ச்சியால அப்பாவும் மகனும் இப்ப கைதிகள். அந்நிய தேசத்துல ஒரு சக்தி வாய்ந்த மன்னன் என்ற பிடியில அவங்க வாழ்க்கை என்ன ஆச்சு? இருட்டறை சிறையில போட்டாங்களா?
அதுதான் இல்ல, இதுதான் கண்டி ராஜ்யத்தின்ற ஒரு விசித்திரமான பழக்கம். கைதிகளை அவங்க சிறையில அடைக்கிறல்ல.
அப்போ
இராஜ்யத்தின்ற வெவ்வேறு கிராமங்களுக்கு அனுப்பி அங்க மக்களோட வாழும்படி விட்டுடுவாங்க. அவங்க சுயமா உழைச்சு தம் வாழ்க்கைய நடத்தி கொள்ள வேணும். நாக்ஸும் அவரின்ற மகளும் ஒன்னா வைக்கப்பட்டாங்க. ஆனா
அந்த மொத வருஷமே ஒரு பெரிய சோகம் நடக்குது.
ஆமா, மூத்த நாக்ஸ் மலேரியா காய்ச்சலால இறந்து போறார். தன்ற அப்பால தன்ற கையாலேயே புதைக்க வேண்டிய ஒரு துயரமான நிலைமை இளைய நாக்ஸுக்கு ஏற்படுது.
ஒரு இளம் வயசுல அந்நிய நாட்டுல அது எவ்ளோ பெரிய மன அழுத்தத்தை கொடுத்திருக்கும். அந்த தனிமையிலிருந்து அவர் எப்படி மீண்டு வந்தார்?
அந்த தனிமைதான் அவரை மாத்துச்சு. அடுத்த கிட்டத்தட்ட 20 வருஷம் ராபர்ட் நாக்ஸ் ஒரு ஆங்கில மாலுமியா இருந்து ஒரு கண்டிய விவசாயியா கொஞ்சம் கொஞ்சமா மாறுறார்.
விவசாயியாவா? கப்பல் சிப்பந்தி விவசாயியா மாறுறதா? ஆச்சரியமா இருக்கே.
உயிர் பிழைக்கிறதுக்காக முதல்ல சிங்கள மொழிய கத்துக்கிறார். பிறகு தனக்காக ஒரு வீட்டை கட்டிக்கிறார். மெதுவா நிலத்தை பண்படுத்தி விவசாயம் செய்ய தொடங்குறார்.
அவர் வேற என்னென்ன தொழில்கள் செய்தார்?
அவர் ஒரு நல்ல தொழில் முனைவரா மாறினார். பருத்திய வாங்கி அதிலேந்து தொப்பிகளை பின்னி அத ஊர் ஊரா கொண்டு போய் வித்தார்.
ஓஹோ, அப்போ வியாபாரம் செய்யற பேர்ல ஊர் சுத்தி பார்க்கற ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த வியாபாரம் அவருக்கு ரெண்டு விதத்துல உதவிச்சு. ஒன்று, பணம் கிடைச்சது. ரெண்டாவது, இராச்சியத்தின்ற பல இடங்களுக்கும் பயணம் செய்ய ஒரு நல்ல காரணம் கிடைச்சது.
அப்போ இந்த பயணங்கள்ல தான் அவர் கண்டின்ற புவியியல், மக்களின்ற பழக்க வழக்கங்கள், நிர்வாகம் எல்லாத்தையும் அவதானிக்க தொடங்குறார்.
ஆமா, அவர் அறியாமலேயே தப்பிச்சு போறதுக்கான ஒரு வரைபடத்தை தன்ற மனசுக்குள்ள கீறிக் கொண்டிருந்தார்.
காலப்போக்கில அவர் இன்னும் பெரிய ஆளா மாறினதா குறிப்பில் இருக்கு.
இருக்கு. அவர் கால்நடைகளை வளர்த்து பால், நெய் விற்றார். கடைசி காலங்கள்ல ஏழை விவசாயிகளுக்கு 50% லாபத்துல விதை நெல்ல கடனா கொடுத்து ஒரு சின்ன வங்கியாளர் அல்லது முதலாளி மாதிரி கூட இருந்திருக்கிறார்.
கைதியா போனவர் அந்த ஊர்லயே ஒரு செல்வாக்கு மிக்கவரா மாறிட்டார். ஆனா ஒரு பக்கம் அவர் அந்த சமுதாயத்தோடு இவ்வளவு ஒன்றித்து போனாலும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சில கடுமையான விதிகள் வச்சிருந்திருக்கிறார் இல்லையா?
ஆமா, இது அவரின்ற குணத்தின்ற ஒரு சிக்கலான பக்கத்தை காட்டுது. அவர் கடைசி வரைக்கும் கல்யாணம் கட்ட இல்ல. மற்ற ஆங்கிலேய கைதிகள் தன்னோடு தங்க அனுமதிச்சார். ஆனா ஒரே ஒரு நிபந்தனை.
என்ன அது?
யாராவது ஒரு சிங்கள பெண்ணோட தொடர்பு வச்சுக்கொண்டா உடனடியா வீட்டை விட்டு வெளியில போயிடணும்.
இங்கிலாந்துக்கு திரும்பி போகேனோ என்ற எண்ணம் ஆழமா இருந்ததால இங்கே குடும்பம் பிள்ளைகள் என்று வேரூன்றிடக் கூடாதே என்றதுல அவர் மிக கண்டிப்பா இருந்திருக்கிறார்.
ஆனா அதே நாக்ஸ் தான் சக கைதி ஒருவருக்கும் சிங்கள பெண்ணுக்கும் பிறந்த லூசியா என்ற குழந்தையை தன்னை வளர்ப்பு மகளா வளர்த்திருக்கிறார். இது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுதே.
இதுதான் மனித இயல்பின்ற சிக்கலான தன்மை. ஒரு பக்கம் திரும்பி போகேணும் என்ற இலட்சியத்துக்காக கொள்கையில அவர் கடுமையா இருக்கிறார். மறுபக்கம் ஒரு ஆதரவற்ற குழந்தைய கண்டதும் அவரின்ற மனிதாபிமானம் அந்த கொள்கையை மீறி வெளியில வருகிறது.
அப்போ அவர்கிட்ட இரக்க குணமும் இருந்திருக்கு.
ஆழமான இரக்க குணம். அந்த நண்பர் இறக்கும் தருவாயில இருந்தபோதும் அவரை தண்ட வீட்டுக்கு கூட்டி வந்து தன்ற கைகள்லயே அவர் உயிர் விடும்படி பார்த்து கொண்டார்.
இத்தனை வருஷத்துல அவர் என்ன வெளித்தோற்றமும் முழுசா மாறி இருக்கும் தானே?
முற்றிலும். அவர் சிங்களத்தை ஒரு சிங்களவரைப் போலவே பேசினார் என்று அவரே எழுதுறார். மேலாடை இல்லாம இடுப்புல துண்ட கட்டிக்கொண்டு இடுப்பு வரை நீண்ட தாடியோட ஒரு துறவி மாதிரி இருந்திருக்கிறார்.
வெற்றில போடுற பழக்கத்துக்கும் அடிமையாயிட்டார்.
ஆமா. ஆனா அவர் ஒருபோதும் ராஜ அரண்மனை பக்கம் போனதே இல்ல. மன்னன் என்ற கண்ணில பட்டு அரண்மனை சேவையில சேர்ந்துட்டா தப்பிக்கும் வாய்ப்பு முழுசா போயிடும் என்றதுல மிக கவனமா இருந்திருக்கிறாரு.
20 வருஷம் பல கைதிகள் அந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு அங்கே தானே இருந்திருப்பாங்க. ஆனா நாக்ஸின்ற மனசுல தப்பிக்க எண்ணம் மட்டும் அணையவே இல்லை.
இல்லை. 1679ஆம் ஆண்டு அவர் தன்ற சக கைதியான ஸ்டீஃபன் ராட்லாண்டோட சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டுறார்.
இத்தனை வருஷமா வியாபாரி என்ற போர்வையில அவர் சேகரிச்ச அத்தனை தகவல்களும் இப்போ உதவ போகுது.
அதேதான். வடக்கு நோக்கி எப்படி போறது, எந்த வழியில காவலர்கள் குறைவா இருப்பாங்க, காடுகள்ல எப்படி பிழைக்கிறது என்று எல்லாத்தையும் ஒரு திட்டமிட்டார்.
அந்த தப்பித்தல் பயணம் எப்படி இருந்தது?
1679ஆம் ஆண்டு செப்டம்பர் 22ஆம் தேதி ரெண்டு பேரும் வியாபாரிகள் மாதிரி வேடம் போட்டு யாருக்கும் தெரியாம வடக்கு நோக்கி நடக்க தொடங்குறாங்க.
அது ஒரு சுலபமான பயணம் இல்லதானே?
இல்ல. பல நாட்கள் அடர்ந்த காடுகள் வழியா பயணம், காட்டு மிருகங்கள், நோய்கள், வழியில கிராம மக்கள் பிடிச்சிடுவாங்களோன்ற பயம், பல சவால்களை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு மாச பயணத்துக்கு பிறகு அரிப்பு என்ற இடத்திலிருந்த டச்சுக்காரர்கள் என்ற கோட்டையை அடையறாங்க.
அப்பாடா, 20 வருஷத்துக்கு பிறகு சுதந்திர காற்றை சுவாசிச்ச அந்த நிமிஷம் அவருக்கு எப்படி இருந்திருக்கும்?
நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. ஆனா அவருக்கு அது சுதந்திரம். டச்சுக்காரர்களுக்கு அவர் ஒரு தகவல் புதையல்.
அவங்க உடனே விசாரிச்சிருப்பாங்களே.
நிச்சயமா. அவங்க நாக்ஸ யாழ்ப்பாணம் வழியா கொழும்புக்கு கொண்டு போய் கண்டி இராச்சியத்தின்ற உள்விவகாரங்கள், இராணுவ பலம், மன்னரின்ற குணம், மக்களின்ற மனநிலை என்று எல்லாத்தையும் பற்றி விரிவாக விசாரிச்சாங்க.
பெந்தே அவரை பட்டிதியாவுக்கு அனுப்புனதா சொன்னீங்க.
ஆமா, இன்றைய ஜகார்த்தாவுக்கு. அங்கிருந்து தான் அவர் இங்கிலாந்துக்கு போனார்.
அந்த புகழ்பெற்ற புத்தகம் எப்போ எழுதப்பட்டது?
அந்த நீண்ட பல மாச கப்பல் பயணத்தின் போதுதான். நாக்ஸ் தன்ற 20 வருஷ அனுபவங்களையும் எழுத்து வடிவுல கொண்டு வரார். அவர் கண்ட உண்மைகளை மட்டும்தான் எழுதுவேன் என்று உறுதியா இருந்திருக்கிறார்.
அந்த வெறும் குறிப்புகளா இருந்ததை எப்படி ஒரு முழுமையான புத்தகமா மாத்துனாங்க?
அவர் இங்கிலாந்துக்கு கொண்டு வந்தது ஒரு புத்தகத்தை இல்ல, ஒரு தகவல் களஞ்சியத்தை.
அத அவரின்ற உறவினரான ஜான் ஸ்ட்ரைப் என்பவர் அத்தியாயங்களா ஒழுங்கமைக்க உதவி செய்யறார். அதுதான் An Historical Relation of the Island Ceylon என்ற புகழ்பெற்ற புத்தகமா 1681ல வெளியானது.
இந்த புத்தகம் தான் ராபின்சன் குரூசோ நாவலுக்கு ஒரு உந்துதலா இருந்ததாகவும் சொல்லப்படுது.
ஆமா, ஆனா இங்கதான் இந்த கதையென்ற உச்சகட்டமான முரண் வருது.
அது என்ன?
நாக்ஸ் எழுதுனது அவரின்ற அனுபவங்களை. அவர் ஒரு உளவு அறிக்கை எழுத வேணும்னு நோட்டத்துல அது எழுதவே இல்ல. ஆனா அந்த புத்தகம்
அது கண்டிய இராச்சியத்தின்ற பலவீனங்கள், நிர்வாக அமைப்பு, தப்பிச்சு போற வழிகள் என்று எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிட்டது.
மிகச்சரியா சொன்னீங்க. இது இலங்கைய கைப்பற்ற நினைச்ச டச்சுக்காரர்களுக்கும் பிறகு வந்த ஆங்கிலேயர்களுக்கும் ஒரு மிக முக்கியமான விரிவான உளவறிக்கையா அமைஞ்சது.
அவர் அறியாமலேயே வரலாற்றின் மிக நீண்ட, மிக துல்லியமான உளவு அறிக்கைகள்ல ஒன்றை எழுதிட்டார்.
அப்போ கொட்டியார்குடாவில ஏற்பட்ட அந்த புயல் வெறுமனே ஒரு கப்பலை மட்டும் கரைக்கி கொண்டு வரல, ஒரு இராச்சியத்தின்ற வீழ்ச்சிக்கு காரணமா அமையக்கூடிய தகவல்களையும் சேர்த்தே கொண்டு வந்திருக்குது.
நாக்ஸின்ற 20 வருஷ துன்பம் ஒரு வரலாற்று பொக்கிஷமா, அதே நேரம் ஒரு பேரரசின்ற ஆயுதமாகவும் மாறியிருக்கு.
உண்மையா, அந்த காலத்தின்ற ஒரு பெரிய அறிஞர் ராபர்ட் ஹுக் அந்த புத்தகத்தின்ற முன்னுரையில சொல்றார், அவர் தங்கம் வைரங்கள் மாதிரி புதையல கொண்டு வராம இருக்கலாம், ஆனா அவர் தன்ற தலைக்குள்ள ஒரு முழு இராச்சியத்தையே காவி கொண்டு வந்திருந்தாருண்டு.
இன்றுக்கும் 17ஆம் நூற்றாண்டை கண்டிய பற்றி அறிந்து கொள்ள நாக்ஸ் என்ற புத்தகம்தான் மிக நம்பகமான ஆதாரம்.
அதுல சந்தேகமே இல்ல.
உங்களுக்கு ஒரு இறுதி சிந்தனை. நாக்ஸ் என்ற கதை அவதானிப்புக்கும் உள்நோக்கத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை அழகா காட்டுது. அவர் தன்ற நினைவுகளை பாதுகாக்கிறதுக்காகவும் தான் பட்ட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிறதுக்காகவும் ஒரு உலகத்தை மிக நுணுக்கமா ஆவணப்படுத்தினார்.
ஆனா அதே தரவுகள் வேற ஆக்களின்ற கையில ஒரு நாட்டை புடிக்கிறதுக்கான வரைபடமா மாறிட்டுது.
இது இன்றைய காலகட்டத்துக்கோ பொருத்தமான ஒரு விடயத்தை நினைவுபடுத்துது இல்லையா? நாம தகவல்களை சேகரிக்கும் போதும் பகிர்ந்து கொள்ளும் போதும் அந்த தகவல்கள் கடைசியில என்ன நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படும் என்றதை நம்மால என்றைக்காவது முழுமையா கட்டுப்படுத்த முடியுமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?